இல்லை, அதாவது நம்முடைய புரட்சி கவிதாசன் அவர்கள் வந்து கர்னல் எழுப்பிய எந்த கேள்விக்கும் பதில் சொல்லலை, பதில் சொல்ல முடியலை. ஏன்னா உச்சியில் இருக்கக்கூடிய பிரதமரும் உள்துறை அமைச்சருமே பதில் சொல்லலை. இப்போ பாருங்க, வந்து முதல் விஷயம், இவ்வளோ ஒரு பதிமூணு பேர் அப்பாவிகள் மாண்டு போயிருக்காங்க. கார் வெடிப்பு அந்த வார்த்தையை பயன்படுத்துவோம். என்னங்க பூட்டானுக்கு ஒரு ரெண்டு நாள் கழிச்சு போகக்கூடாதாங்க? ஆனால் அவர் பாட்டுக்கு பூட்டானுக்கு போய் அங்கேருந்து என்ன பேசினார், அது ரொம்ப முக்கியம் குணா. அவர் என்ன பேசியிருக்காருன்னா, இந்த விவகாரத்தில் சம்பந்தப்பட்ட அனைவருக்கும் நாங்கள் உரிய தண்டனை பெற்று தருவோம் என்று அறிவிக்கிறார். என்னையே இன்னொன்று சொல்லலை, இது வந்து குண்டு வெடிப்பா சதி செயலா என்ன. ஆனால் பிரதம மந்திரி அறிவிக்கிறாரு. நீங்கள் அவங்க ஒன்றுமே சொல்லலைன்னு இங்கே பூரா விவாதம் நடக்குது. ஆனால் நான் அவருடைய பேச்சை கேட்டுட்டு வரேன். பூட்டானில் வந்து ரொம்ப ஆக்ரோஷமாக பிரதமர் பேசியிருக்காரு. ஆகவே அவரை பொறுத்தவரையில், நாட்டு பிரதமரை பொறுத்தவரையில், அந்த ஆய்வு செய்கிற ஆராய்ச்சி பண்ணுகிற முகமை என்ஐஏ அவங்க ஒன்றும் சொல்லலை, உள்துறை அமைச்சரும் அதிகாரம் பூர்வம் ஒன்றும் சொல்லலை. ஆனால் பிரதமர் தெளிவாக அறிவிச்சிட்டாரு. இதுக்கு பின்னாடி என்னமோ சில பேர் இருக்காங்க, அவங்களுடைய வேலை தான் இது பூராமே, அவங்கள நான் விட மாட்டேன் என்று பூட்டானில் போய் பேசுகிறார். முதல்ல பிரதம மந்திரி பாதிக்கப்பட்டவங்களை போய் பார்த்துருக்கணும். காயம்பட்டு கிடக்குறாங்க, பதிமூணு பேர் அப்பாவிகள் மாண்டு போயிருக்காங்க. அவங்களுக்கு வந்து அந்த குடும்பத்தை சந்தித்து இரங்கல் தெரிவிச்சிருக்கணும். பூட்டான்ல போய் இரங்கல் தெரிவிக்கிறாரு. இவங்களுக்கெல்லாம் என்ன உரிமை இருக்கு தமிழ்நாட்டு விவகாரங்கள் பற்றியெல்லாம் பேச இந்த பாஜக தலைவர்களுக்கு? எனக்கு ஒன்றும் புரியல. நான் மிக அடிப்படையாக எழுப்புகிற கேள்வி இதுதான். நீங்க பகல்காம் அந்த கொடூரத்துக்கு பிறகு என்ன சொன்னீங்க? சிந்தூர் நடத்தியாச்சு, அவ்வளவு பயங்கரவாதிகளையும் தீர்த்து கட்டியாச்சு. இப்போ ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி தேர்தல் பிரச்சாரத்தில் கூட வந்து ராஜ்நாத் சிங் முழங்கி இருந்தார், கேட்டோம்ல எல்லாரும். ஆகா, பயங்கரவாதத்தை பூரா ஒழிச்சாச்சு, பாகிஸ்தானில் புகுந்து அவங்க பயங்கரவாதியுடைய முகாம்களை எல்லாம் தீர்த்து கட்டியாச்சு. அப்போ நாமெல்லாம் என்ன நினைச்சோம்? ஆக இத்தகைய பயங்கரங்கள் இங்கே நடக்காது இனிமேல். இப்போ என்ன ஆகி போச்சு? டெல்லி செங்கோட்டையில் நடந்திருக்கு. எட்டு கிலோமீட்டர் தூரத்தில் தான் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுடைய வீடு. டெல்லி அந்த பாதுகாப்பு முழுக்க அவர் கையிலே. டெல்லி ஆட்சியில மா மாநிலத்திலையும் பாஜக ஆட்சி தான். ஆனால் இந்த பாதுகாப்பு போலீஸ் எல்லாம் அவங்ககிட்ட கிடையாது, எல்லாம் அமித்ஷா கிட்ட. என்ன சொன்னீங்க நீங்க பகல்காமுக்கு பிறகு? என்ன சொன்னீங்க சிந்தூருக்கு பிறகு? பயங்கரவாதத்தை ஒழிச்சு கட்டியாச்சு, மிரண்டு போய் கிடக்குது பாகிஸ்தான். இவ்வளவும் சொல்லிவிட்டு இப்படி ஒரு கொடூரம் நடந்திருக்கு. நீங்க பூட்டானுக்கு போயாச்சு. பூட்டான்ல போய் என்ன சொல்றாருன்னா, நான் விட மாட்டேனையா, இந்த செஞ்சவங்க யாரா இருந்தாலும் பேசுறாரு. அப்ப இதை கேட்கக்கூடாதா? கர்னல் அவருடைய கோணத்திலிருந்து சில கேள்விகளை கேட்கிறாரு. இப்ப வந்து அங்கே இது என்ன நடந்துச்சுன்னு இன்னும் கராராக சொல்லலை. கர்னல் இன்னொரு மிக முக்கியமான விஷயத்தை சொன்ன, இப்போ சில டிவிகள்லாம் பார்க்கும்போது நம்ம குழப்பமாகுது. வேறொரு இடத்தில் பிடி பிடிக்கப்பட்ட அந்த வெடிபொருள் ரெண்டாயிரத்தி ஏதோ ஒரு அளவு சொல்கிறாங்களே அது. அப்புறம் ஏகே ஃபார்ட்டி செவன் துப்பாக்கிகள், அது என்னன்னா ஜம்மு காஷ்மீர் போலீஸ் வந்து பிடிச்சது நல்லது. மொத கேள்வி, இவ்வளவு நாளாக ஏன் பிடிக்கல? ஊதா அமித்ஷா தான் இப்போ சொன்னாரே வீரர், ஏ அப்பா எவ்வளோ பெரிய மாவீரர் தெரியுமா அமித்ஷா, ஏங்க எவ்வளோ நாளாக பிடிக்கல? இப்படி ஒரு கார் வெடிப்பு நடந்தா தான் போய் பிடிப்பீங்களா அந்த வெடிகுண்டையும் அந்த துப்பாக்கிகளையும்? புரியல எங்களுக்கு. அப்புறம் ஒரு மருத்துவ பெண்மணி, அவங்க என்னென்னமோ சொல்லப்படுது, அவங்களுடைய கனெக்ஷன்லாம் அதெல்லாம் கண்டுபிடிக்கிறதுக்கு அவங்கள கைது பண்ணுறதுக்கோ அல்லது அவங்க மீது நடவடிக்கை எடுப்பதற்கோ இப்படி ஒரு கார் வெடிப்பு நடந்து பதிமூணு பேர் சாகணுங்களா ஐயா? என்ன புரியலையே நமக்கு. இது இதெல்லாம் வந்து பாஜக அல்லாத ஒரு மாநிலத்தில் நடந்திருந்தா யாரும் என்ன குதி குதிச்சிருப்பாங்க இதே பாஜக நண்பர். இப்போ டெல்லியில் நடக்க போய் என்ன சொல்கிறாருன்னா, ஏ பேசாத, பேசுகிற உரிமை உங்களுக்கு இல்லை, அவர் எதிர்கட்சி தலைவர் மாதிரி பேசுகிறாரு, இவர் இராணுவ அதிகாரி மாதிரி பேசலை, இப்படி சொல்லி வாயடைக்க பார்த்தா அது என்ன நியாயம் எனக்கு புரியலை. நீங்கள் தயவு செய்து முதல்ல ஒப்புக்கொள்ளணும், இந்த கார் வெடிப்பா என்ன எது இன்னும் எங்களுக்கு தெரியல, இருந்தாலும் இந்த பதிமூணு பேர் சாவுக்கு பொறுப்பு ஏற்கிறேன் என்று இந்த நாட்டுடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷா சொல்ல வேணுமா வேணாங்களா ஐயா? நீங்க அவர் பிரதமர் சொல்றாரு உரிய உங்களை கண்டுபிடிச்சி தண்டனை, அது அடுத்து நடந்ததற்கு யார் பொறுப்பு சொல்ல வேண்டாமா? ஏன் யாருமே பேச மாட்டேங்கிறீங்க? அதுக்கு நாங்கள் கேட்கக்கூடாதா? கேட்டால் ஐயோ அது தப்பு, அதெல்லாம் கேட்கக்கூடாது அந்த கேள்வி எல்லாம்னா இது எந்த ஒரு நியாயம்? அப்போ இயல் இயல்பாக மக்களுக்கு என்ன வரும்? என்னையா எல்லாம் முடிஞ்சு போச்சு, பயங்கரவாதத்தை ஒழிச்சு கட்டியாச்சு, பாகிஸ்தானியே மிரட்டியாச்சு, மிரண்டு போய் கிடக்குறாங்க, அது தனி கதை. இவங்க சிந்து விவகாரத்தை வந்து கடைசியாக ட்ரம்ப் திரும்ப எத்தனை தடவை சொன்னால், நூறு தடவையா இரநூறு தடவையா எனக்கு தெரியாது. இந்தியா பாகிஸ்தான் யுத்தத்தை நான் ஒரு வாக்கியம் சொன்னேனையா அவ்வளோதான், அவங்க வர்த்தகத்தையெல்லாம் நிப்பாட்டி போன உடனே நிப்பாட்டி விட்டாங்க யுத்தத்தை என்று திரும்ப திரும்ப சொல்கிறாரு. அது பொய்ன்னு சொல்வதற்கு இன்றைக்கு பிரதமரால் முடியலை. ஆனால் பூட்டானில் போய் முழங்குகிறார், யாராக இருந்தாலும் விடமாட்டேன் இந்த டெல்லி செங்கோட்டை அருகே நடந்த இந்த சம்பவத்துக்கு அப்படிங்கிறார். அப்படி என்றால் மக்கள் எப்படிங்க உங்களை நம்புவாங்க? அதைத்தான் இப்போ எதிர்கட்சி என்கிற முறையில், சரி மித்தவங்களாம் கேட்கக்கூடாது, நான் கேட்குறேன்யா, எதிர்கட்சி என்கிற முறையில் இவ்வளவு பிறகு இவ்வளவு தூரம் பயங்கரவாதத்தை ஒழித்து விட்டோம் என்று நீங்கள் மார்தட்டிய பிறகும் செங்கோட்டையிலேயே, நம்ம டெல்லியுடைய மைய பகுதியிலேயே எப்படி இத்தகைய ஒரு பெரும் கார் வெடிப்பு, அதில் பதிமூணு பேர் சாவு, பல பேர் காயம், இது எப்படி நடந்திருக்க முடியும்? ஒரு சந்தேகமாக இருக்கு எனக்கும். ஒரு காரு அதோடைய இதில் வெடித்து இவ்வளோ பேர் சாவாங்களா? இந்த காருக்குள்ளே என்ன இருந்துச்சு, யார் இருந்தா? அதுதானே கர்னல் கேட்குறாரு.
ஓகே.
ஐயா அந்த வெடிப்பு எப்படி நடந்துச்சுன்னு சொல்வதற்கு கூட முடியலையே, இருபத்தஞ்சு மணி நேரம் ஆகியும்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.